கருவூரார் சித்தர் கொங்கு மண்டலத்தில் கருவூரில் பிறந்தவர். அதனாலேயே கருவூர் தேவர் என அழைக்கப்பட்டார். கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் கொங்கு நாட்டில் வாழ்ந்த சித்தர்களின் வரிசையில் இவரை பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளன. தமிழ் இலக்கிய வரலாற்றில் கருவூரான் சித்தர், கருவூரனார் தேவர் என்னும் பெயரில் இருவர் இடம்பெறுகின்றனர். 9ஆம் திருமுறையில் உள்ள திருவிசைப்பா பாடல்களையும் சித்தர் பாடல்களையும் ஒப்ப வைத்து நோக்கினால் இருவரும் ஒருவர் அல்லர், வெவ்வேறானவர் என்பதை அறியலாம். நெல்லை தலபுராணம், கருவூர் தலபுராணங்களில் இவர் பற்றிய செய்திகளை அறியலாம். கருவூர் தலபுராணம் இவரை அகத்தியரோடு இணைத்து கூறுகிறது. எனினும் பல அகத்தியர்கள் இருந்ததாக எண்ணப்படுவதால் இவரின் காலத்தை அறிவது சற்று கடினமாகவே இருக்கிறது. செம்பு, பித்தளை உலோகங்களை கொண்டு தொழில் செய்யும் குலத்தை சேர்ந்தவர் என்றும், இவரது பெற்றோர் ஊர் ஊராக சென்று கோயில்களில் பஞ்சலோக சிலைகளை அமைக்கும் தொழிலினை மேற்கொண்டனர் என்றும் அகத்தியர் தமது 12,000 என்னும் பெருநூல் காவியம் என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். ஒரு நாள் கருவூரார் முன் ஒரு காகம் தன் காலில் கவ்வியிருந்த ஒரு ஓலையை வைத்தது. ஆச்சரியத்துடன் அந்த ஓலையை வாசித்தார். நீர் உடனே தஞ்சை வந்து சேரும் என்ற வாசகம் இருந்தது. அந்த ஓலை தன் குருவான போகரிடம் இருந்து வந்திருந்தது. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழ மன்னனுக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டிருந்தது. அதனை போக்கவே அவரை அழைத்திருந்தார். தஞ்சையில் ராஜராஜ சோழ மன்னன் பிரம்மாண்டமான ஒரு சிவாலயம் கட்டியிருந்தான். பல அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட சிலைகள், தூண்கள் உருவாக்கிய சிற்பிகளால் சிவலிங்கத்தை உருவாக்க முடியாமல் போனது. சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய அஷ்டபந்தனம் பலமுறை அவிழ்ந்து இலகி பந்தனம் ஆகாமல் போயிற்று. கோயிலுக்குள் நுழைந்த கருவூரார் சிவலிங்கத்தின் அருகில் சென்று பார்த்தபோது அங்கே அஷ்டபந்தனம் செய்ய விடாமல் ஒரு பிரம்ம ராட்சசி தடுத்து கொண்டு நிற்பதை கண்டதும் மந்திர உச்சாடனம் செய்து அதன் மீது காரி உமிழ்ந்தார். கருவூராரின் வாய் எச்சில் பட்டு தீ பொசுங்கி பிரம்ம ராட்சசி கருகியது. அதன் பிறகு அவரே அஷ்டபந்தனம் செய்து சிவலிங்கம் பிரதிஷ்டையும் அபிஷேகமும் செய்து வைத்தார். சிவபெருமானின் 5 முகமாகிய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோசதம், அண்டரண்ட மந்திரம் உபதேசித்து நிறைவு செய்தார் என கொங்கணவர் வாத காவியம் குறிப்பிடுகின்றது. தஞ்சை ஆலயத்தில் கருவூரார் சிலை இன்றும் உள்ளது. கருவூரார் வாத இலக்கியம், வைத்தியம் 500, யோக ஞானம் 500, பல திரட்டு, குருநூல், சூத்திரம், பூரண ஞானம், பூஜா விதி, கற்ப விதி, மெய்ச்சுருக்கம் போன்றிய நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இவர் திருக்காலத்தியில் சமாதியடைந்து அருள் புரிந்து வருவதாக கூறுகின்றனர். கருவூர் தேவர் கொங்கு நாட்டில் உள்ள கருவூரில் பிறந்தவர். இவர் பிறந்த ஊரோடு இணைத்து இவரது திருப்பெயர் கருவூர் தேவர் என வழங்கப்படுகிறது. இவரது இயற்பெயர் என்னவென்று இன்னும் அறிய முடியவில்லை. இவர் அந்தணர் குலத்தில் தோன்றியவர். வேதாகம கலைகள் பலவற்றையும் கற்றுத் தெளிந்தவர். மிகப்பெரிய யோக சித்தரும் கூட. போக முனிவரிடம் உபதேசம் பெற்று ஞான நூல்கள் பலவற்றையும் ஆராய்ந்து சிவயோக முதிர்வு பெற்று காயகல்பம் உண்டவர். சித்திகள் பலவும் கைவர பெற்றவர். உலக வாழ்வில் புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டியும் ஒட்டாமலும் விளங்கியவர். இவர் செய்த அற்புதங்கள் பல உள்ளன. இவரது செயல்களால் பலர் இவரை பித்தர் என்றும் கருதும்படி செய்தார். கருவூர் தேவர் கொங்கு நாடு, வடநாடு, தொண்டை நாடு, நடுநாடு முதலிய இடங்களில் உள்ள தலங்களை தரிசித்து கொண்டு தென்பாண்டி நாட்டு திருப்புடை மருதூர் சென்று இறைவனிடம் திருவடி தீட்சை பெற்றார். இவர் திருநெல்வேலியை அடைந்து நெல்லையப்பரை தரிசிக்கும் ஆசையில் கோவிலுக்கு சென்றார். அப்போது நெய்வேத்திய காலம். இறைவனை நெல்லையப்பா என்று 3 முறை அழைத்தும் இறைவனின் தரிசனம் கிடைக்கவில்லை. அட, இங்கே நெல்லையப்பன் இல்லையப்பா என்று இவர் நகைவுடன் கூற, கோவிலை சுற்றி ஏருக்கும் வேண்டாத புல் பூண்டுகளும் முளைத்து கோவிலை மறைத்து நின்றன. அங்கிருந்து திரும்பியும் பார்க்காமல் நடந்தார் சித்தர். சித்தனின் கோபம் சிவனையும் நடுங்க வைத்தது. கருவூரார் மானுரை அடையும் போது நெல்லையப்பர் வழிமறித்தார். அப்பனே, இத்தனை கோபம் ஆகாது உனக்கு. நீ என்னை காண வந்தபோது நெய்வேத்திய நேரம். நான் உன்னுடைய குரலுக்கு செவிசாய்த்தும் பதில் சொல்ல முடியாமல் போய்விட்டது என்று பக்குவமாய் சொன்னார். சரி, போனது போகட்டும், திரும்பி வா திருநெல்வேலிக்கு என்று இதமாக அழைத்தார். அப்பெருமான் கருவூர் தேவரை நெல்லையம்பதிக்கு அழைத்து வந்து காட்சியளிக்க மீண்டும் அவ்வாலயம் செழித்தது என்றும் கூறுவர். கருவூர் தேவர் நெல்லையில் இருந்து திருக்குற்றாலம் சென்று அங்கு சில நாள் தங்கியிருந்து பொதிய மலையை அடைந்து அகத்தியரை தரிசித்து அருள் பெற்றார் என்றும் வரலாற்று கூறுகிறது. ராஜராஜ சோழன் தனது 20ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் கட்டத் தொடங்கிய ராஜராசேசுரத்து பெருவுடையார்க்கு அஷ்டபந்தன மருந்து சாத்தினார். அம்மருந்து பலமுறை சாத்தியும் இறுகாமல் இலகிக் கொண்டிருந்தது.
அதை கண்ட அரசன் வருந்தி இருந்தான். அதனை அறிந்த போகமுனிவர் பொதியமலையில் இருந்த கருவூர் தேவரை தஞ்சைக்கு வருமாறு அழைத்தார். கருவூர் தேவரும் குரு ஆணையின்படி தஞ்சை வந்து பெருமான் அருளால் அஷ்டபந்தன மருந்தை இறுகும்படி செய்து அருளினார். தஞ்சையிலிருந்து திருவரங்கம் சென்று பின்னர் தம் கருவூரை வந்தடைந்தார். கருவூரில் உள்ள வைதீக பிராமணர் பலர் கருவூர் தேவரை வைதீக ஒழுக்கம் தவறியவர் என்றும் வாமபூசைக்காரர் என்றும் பழிசொல் சாற்றி தொல்லைகள் பல கொடுத்தனர். கருவூர் தேவர் அவர்களுக்கு பயந்தவர் போல் நடித்து ஆனிலை ஆலயத்தை அடைந்து பெருமானை தழுவிக்கொண்டார் என்பது புராண வரலாறு. கருவூர் தேவரின் திருவுருவச் சிலை கருவூர் பசுபதீஸ்வரர் கோயிலிலும் தஞ்சை பெரிய கோயிலிலும் இருக்கிறது. இவர் கோயில் திருக்களந்தை, ஆதித்தேச்சரம், திருக்கீழ் கோட்டூர் மணியம்பலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், கங்கை கொண்ட சோழேச்சரம், திருப்பூவனம், திருச்சாட்டியக்குடி, தஞ்சை, திருவிடை மருதூர் என்ற 10 சிவத்தலங்கட்கு ஒவ்வொரு பதிகங்கள் வீதம் 10 திருவிசைப்பா திருப்பதிகங்கள் பாடியுள்ளார். கருவூரார் தேவர் சைவ சமயத்தை கடைபிடித்து ஞான நூல்களை ஆராய்ந்தவர். சிவயோகி சித்தி அடைந்தவர். இவரது காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. கார்த்திகை திங்கள் மிருகசீரிடம் அன்று பூச நாளில் ஆரம்பித்து வேப்பமர கொழுந்தை கிள்ளி 27 நாட்கள் சாப்பிட்டால் பாம்பு கடித்தாலும் விஷம் ஏறாது. ஒரு மாதம் சாப்பிட்டால் குஷ்ட நோய் விலகும். கொழுந்தை நிழலில் உலர்த்தி பொடி செய்து 3 விரல்களால் எடுக்கும் அளவு பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் நரை திரை மாறும் என்கிற வேம்பின் மகத்துவத்தை முதன் முதலாக சொன்னவர்தான் இந்த கருவூரார் சித்தர். சிறு வயதிலேயே மானுட வாழ்வின் நிலையாமையை உணர்ந்தவர். வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆகர்ஷணம், வித்து வேஷனம், பேதனம், மாரணம் எனும் அட்டகர்ம மந்திரங்கள் கருவூரார்க்கு அத்துப்படியாகியது. தாமரைக்காய் மாலை அணிந்து புலித்தோளால் செய்யப்பட்ட ஆசனத்தினை ஆலமர பலகை மீது விரித்து தென்மேற்கு திசையில் அமர்ந்து நமச்சிவாயம் எனும் தம்பனத்துக்குரிய மந்திரம் அந்த வயதிலேயே அவருக்கு வசியமானது. அறிந்த மந்திரம் எல்லாவற்றையும் ஏழை எளிய மக்களுக்கு குறை தீர்க்கவே கையாண்டு வந்தார். சிவாலயங்களில் சிவலிங்கத்தை தங்கத்தால் உருவாக்குவதும் பாசுரம் பாடி பக்தி நெறி வளர்ப்பதுமாக ஊரெங்கும் அலைந்து திரிந்தார். சாதி குளம் நீத்து சிவத்தல யாத்திரை செய்து திருவிசைப்பா பதிகங்கள் பாடி வந்தார். சாதி சம்பிரதாயங்களை புறக்கணித்தார் கருவூரார் சித்தர். ஒரு தாசி இவரின் தேக பொலிவையும் தேஜஸையும் கண்டு கவர்ச்சியுற்று இவரை தம் இல்லம் அழைத்து பெரிதும் உபசரித்தார். சித்தர் பெருமானே, இத்தகைய மோகன சிறையை நான் இதுவரை கண்டதில்லை. இதன் மர்மம் என்ன நான் அறியலாமா என் நெற்றியில் உள்ள மோகன மூலிகை திலகம்தான் உன்னை வயப்படுத்தி உள்ளது. மோகன மூலிகையை ஐயும் கிளியும் சவ்வும் என்ற மந்திரத்தை தினமும் நன்கு உச்சரித்து திலகமாய் இட்டுக்கொண்டால் மோகனம் சாத்தியமாகும் என்றார். இதனை கேட்டு தாசி வியப்பால் விதிர்த்து விக்கித்து போனாள். அதனால் களைப்பும் அடைந்தாள். அவனின் களைப்பு நீங்க அருகிலிருந்த தென்னை மரத்தினை பார்த்து ஒரு மந்திரத்தை ஓத நிமிர்ந்து நின்ற தென்னை மரம் இளநீர் பறிக்க கை கெட்டும் அளவுக்கு வளைந்து நின்றது. தாசி கோமளவள்ளியின் புருவம் வில்லென வளைந்து நெளிந்தது. தங்களை தொட்டது என் பூர்வ புண்ணியம். இந்த இரவு விடியாமல் இவ்வாறே இருக்க வேண்டும் என வேண்டினாள். மற்றவர்களுக்கு விடியாமல் உனக்கு மட்டும் விடியல் காண்பாய், இந்த நள்ளிரவில் உனக்கு மட்டும் ஒளிரும் சூரியனை காண்பாய் என்று கூறி, அதோ பார், சூரியனின் இரதம் வருகிறது, சூரிய மண்டலத்தை கண் கூசாமல் பார் என கூறியபடி ஒரு மந்திரத்தை உச்சரித்தார் கருவூரார். மறுநாள் கோமளவள்ளியிடம் விடைபெற எழுந்தார். கருவூராரை பிரிய மனமின்றி வருந்தி நின்ற தாசியிடம், நீ எப்போது நினைத்தாலும் நான் வருவேன் என வாக்குறுதி தந்தார். அரங்கநாத பெருமானை தரிசித்து பெருமாள் தனக்களித்த ரத்தின பதக்கத்தை அன்பளிப்பாய் கோமளவள்ளிக்கே அன்பு பரிசாக அளித்து விட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். தாசி கோமளவள்ளி ஒரு நாள் அந்த ரத்தின பதக்கத்தை போட்டுக்கொண்டு வெளியே வர கோயில் அதிகாரிகள் அவளை கைது செய்தார்கள். அதிகாரி, இந்த பதக்கம் உனக்கு எப்படி கிடைத்தது என கேட்க, எனக்கு ஒரு சித்தர் கொடுத்தார் என்றாள். பெண்ணே, நீ சொல்வது பொய், இது பெருமாளுடைய ரத்தின பதக்கம், யாருக்கும் தெரியாமல் நீ திருடியுள்ளாய் என்று திருட்டு பட்டம் சுமத்தினார்கள். சித்தர் பெருமானே, இது என்ன சோதனை என்று நினைக்கும் பொழுதே கருவூரார் அங்கு வந்தார். கருவூராரிடம் அதிகாரிகள், உனக்கு இந்த ரத்தின பதக்கம் எவ்வாறு கிடைத்தது என்று கோயில் அதிகாரி கேட்க, அதோ அந்த பெருமாளிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறி ஆகாயத்தை காட்ட பெருமாள் தரிசனம் தந்து, நானே அந்த ரத்தின பதக்கத்தை அவருக்கு தந்தோம் என கூறி மறைந்தார். இதை கேட்டவுடன் அனைவரும் கருவூரார் சித்தரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வணங்கினர். பல புண்ணிய தலங்கள் வணங்கி சென்று கஜேந்திர மோட்சம் என்னும் தலத்தை அடைந்து அங்கு இருந்த முன்றீசர் காளியை அழைக்க அவர் தரிசனம் தந்து என்ன வேண்டும் என்று கேட்க, மது வேண்டும் என்று கேட்கவே காளி மதுக்குடம் அளித்தாள். மீண்டும் காளியிடம் மீனும் வேண்டும் என்று கேட்டார். காளி தமது கோட்டவாசிகளிடம் மீன் கேட்க அவர்கள் எங்கு தேடியும் மீன் தென்படவில்லை. கருவூரார் அருகிலிருந்த வன்னி மரத்தை நோக்கவே அம்மரம் மீன் மாறி பொழிந்தது. பிறகு அவ்வூரை விட்டு அகன்று திருக்குற்றாலத்தை அடைந்து சிவதரிசனம் செய்து முடித்து பொதிகையில் எழுந்தருளினார். பூஜை விதிமுறைகளையும் ஆதி பராசக்தி வாளை பெண்ணாக முன்வைத்து அவளது மாயை முதலான கூறுகளை பல வடிவங்களாக்கி அவளை சிறு பிள்ளை கன்னியாகவும் சித்தர்களின் மன வணக்கத்தையும் சோதிக்கும் சிவகாமி ரூபியாகவும் விளையாட்டு வம்பியாகவும் சித்தரித்து காட்டி பூஜை செய்யும் விதியை பாடலாக பாடியுள்ளார். இவர் போகரிஷியின் மாணவர் என்றும் கூறுவர். பல வைத்திய நூல்களையும் எழுதி பல பல சாதனைகளையும் புரிந்து மக்களுக்கு பல நன்மைகளை தன் பாடல்கள் மூலம் எடுத்துரைத்தவர்தான் இந்த கருவூரார் சித்தர்.